என் வாழ்வை வாழவே வாழா என் வாழ்வை வாழவே.
தமிழகத்தில் நகை கடைகளில் Hijab அணிந்து வந்தால் நகை விற்பனை செய்யப்படாது என்று வெளியான தகவலுக்கு தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. சில நாட்களுக்கு முன்னர் சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி பரவியது. அதில் பாதுகாப்பு காரணங்களுக்காக Hijab அணிந்து வருவோருக்கு நகை விற்பனை செய்யப்படாது. தமிழகத்தின் பல மாவட்டங்களில் நகை கடைகளில் நடக்கும் திருட்டு சம்பவங்களை தடுப்பதற்காக இந்த முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. புர்கா, பர்தா, Hijab போன்றவற்றை அகற்றிய பிறகே நகை கடைக்குள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்று நகை வியாபாரிகள் சங்கம் ஒரு அறிக்கையை வெளியிட்டதாக சமூக வலைதளங்களில் செய்தி வெளியானது. இது மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இதுகுறித்து தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. Hijab அணிந்து வருவோருக்கு நகை விற்பனை செய்யப்படாது என்ற நகை வியாபாரிகள் சங்கத்தின் அறிக்கை போலியானது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியில் வெளியிடப்பட ஒரு செய்தியை தமிழகத்தில் நகை வியாபாரிகள் சங்கம் வெளியிட்டதைப் போல மாற்றி பகிரப்பட்டுள்ளதாக தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. போலியான செய்தியை யாரும் பரப்ப வேண்டாம் என்றும் தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது.